தெலுங்கு மற்றும் இந்தி சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக படத்தில் நடித்தவங்க தான் நடிகை மிருணாள் தாக்கூர். கடந்த 2018ஆம் ஆண்டில் லவ் சோனியா என்ற இந்தி திரைப்படத்தில் அறிமுகமாயிருக்காங்க. அதற்கு முன் நிறைய டிவி தொடர்களை நடிச்சிருக்காங்க. வரலாற்று திரைப்படங்களான சூப்பர் 30, பாட்லா ஹவுஸ் போன்ற படங்களை நடிச்சிருக்காங்க. தெலுங்கு மொழியில் அவர் நடித்த சீதாராமம் படம் பெரிய வரவேற்பை அவருக்கு பெற்றுத்தந்தது. கல்லன் கோரியா போன்ற இசை ஆல்பங்களிலும் மிருணாள் தாக்கூர் வந்து இடம்பெற்றிருக்காங்க. சில நடிகர்கள் நடிகைகள் குறிப்பிட்ட கேரக்டரில் ஒரு படத்தில் நடிக்கும்போது தங்களது நடிப்பில் அந்த இயல்புத்தன்மை வர வேண்டும் என்பதற்காக உண்மையில் அப்படி இருப்பவர்களை, அந்த தொழில் வியாபாரம் செய்பவர்களை கவனித்து அந்த மேனரிசத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே தன்னோட படங்களில் கொண்டு வருவாங்க. நடிகர் சிவாஜி கணேசன் தான் பார்க்கும் மனிதர்கள், தன்னிடம் பழகும் மனிதர்களிடமிருந்து சில மேனரிசங்களை எடுத்து தனது கேரக்டரில் வெளிப்படுத்துவார். கமலஹாசனிடம் அந்த பழக்கம் இருக்குது. அப்படி நடிகை மிருணாள் தாக்கூர் அவர் நடிக்கும் கேரக்டருக்காக ஒரு ரிஸ்கான விஷயத்தில் களமிறங்கியிருக்காங்க. இது குறித்து மிருணாள் தாக்கூர் கூறியிருப்பது என்னன்னா, ஒரு படத்தில் விலை மாது கதாபாத்திரத்தில் நடிப்பதற்காக விபச்சார விடுதிகளில் பெண்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை நான் நடிக்க வேண்டும் போன்ற நிகழ்ச்சிகளை கற்றுக்கொள்வதற்காக விபச்சார விடுதி ஒன்றுக்கு சென்றிருந்தேன். அங்கிருந்த பல பெண்களை சந்தித்தேன். குறிப்பாக ஒரு பெண்ணின் அறைக்கும் சென்றேன். அப்போது அவர்களுடைய கட்டில் உயரமாக இருந்தது. எதற்காக கட்டில் இந்த அளவுக்கு உயரமாக இருக்குன்னு சொல்லி கேள்வி எழுப்பினேன். நான் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தும் போது கட்டில் அடியில் தான் என்னுடைய குழந்தையும் கணவரும் இருப்பார்கள்னு சொல்லியிருக்காங்க. அவர் அப்படி கூறியதை கேட்டது நான் நொறுங்கி விட்டேன். அந்த வேதனையும் சிரித்து கொண்டு தான் கூறினாங்க. இவ்வளவு கஷ்டமான விஷயத்தை சிரித்து கொண்டே கூறுறீங்களேன்னு சொல்லி கேட்டாங்களாம். அதற்கு அவங்க, எங்களிடம் எந்த உணர்ச்சியுமே கிடையாது, அழுவதற்கு எங்களுக்கு எந்த வழியும் கிடையாது, எல்லாம் பழக்கமாகிடுச்சு, நாங்கள் ஒரு உயிருள்ள பிணமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம், வேதனை, சோகம், துக்கம் இவையெல்லாம் எங்களை விட்டு மறைந்து போய்விடுன்னு சொல்லி சிரித்தபடி சொல்லியிருக்காங்க. இப்படியான ஒரு கதாபாத்திரத்தில் நாமே நடிக்க போகிறோமா அப்படின்னு சொல்லி அழுது கொண்டு வீட்டுக்கு சென்றேன்னு சொல்லி பதிவு செஞ்சுருக்காங்க மிருணாள் தாக்கூர். விபச்சார விடுதியில் பாலியல் தொழிலாளி பெண் சொன்ன உயிருள்ள பிணமாகத்தான் வார்த்தையால் நொறுங்கிட்டேன்னு சொல்லி மிருணாள் தாக்கூர் வேதனையை அவங்க வெளிப்படுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வைரலாக போயிட்டுருக்கு. எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட்டாக கொடுத்துட்டு இருக்க மிருணாள் தாக்கூர் எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் விபச்சார விடுதிக்கு போய் இந்த மாதிரி கேரக்டர் அப்சர்வ் பண்ணணும்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். இதே மாதிரி தான் வானம் படத்தை பார்த்தீங்கன்னா அனுஷ்காவும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விபச்சார விடுதியில் போயிட்டு அப்சர்வ் பண்ணாங்களான்னு கேட்டால் அதுதான் இல்லை. எல்லாருமே தயங்கி யோசிக்கிற ஒரு விஷயத்தை வந்து மிருணாள் தாக்கூர் செஞ்ச விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் அதே விடுதியில் இன்னொரு பெண்கிட்டையும் பேசியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கண்ணீர் வர வைக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த காதலனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து விற்றுட்டு போயிருக்கான். அதாவது நம்ம கங்குபாய் அப்படின்ற ஒரு படத்தை பார்த்துருப்போம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆலியா பட்டை வந்து அவனோட காதலன் வந்து விற்றுட்டு போயிடுவார். அதே மாதிரி நிறைய பெண்கள், சின்ன சின்ன பெண்கள்லாம் வந்து விற்கப்பட்டிருக்காங்களாம். இப்படியெல்லாம் விடுதியில் பார்த்துட்டு இந்த மாதிரி கேரக்டரில் நடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக தான் நடிச்சாகணும்னு சொல்லி ரொம்ப போல்டாகவே இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி படம் கண்டிப்பாக வருமா இல்லையான்றதை நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. மிருணாள் தாக்கூர் இந்த மாதிரி நடிச்சாங்கன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்களா இல்லைன்றதை கமெண்ட் பாக்ஸை பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.